கடந்த 2/5/2018 இந்த ஆலயம் அம்பாளை பிரதிஷ்டை பண்ணோம். ஆனால் பிரதிஷ்டை பண்ணது பார்த்தீங்கன்னாக்கா அன்றைக்கி வந்து சரியான வெயில். அந்த வெயிலில் எங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது போல் இருந்த சூழ்நிலை பிரதிஷ்டை பண்ணுற அன்னைக்கு சரியான காற்று மழை. அந்த வந்து அதுக்கப்புறம் தான் அம்பாளை பிரதிஷ்டை பண்ணோம். பண்ணும்போது அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்பாளாக இருக்காங்க. அதனால் வேண்டுதலை என்ன வேண்டுமோ அது கொடுக்கக்கூடிய அம்பாள். திருமண தடைகள் இருந்தால் தடை நீங்குது. குழந்தை பாக்கியம் கேட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குது. இதெல்லாம் கண்கூடாக பார்த்த ஒரு விவகாரங்கள். அதனால் நீங்களும் வந்து ஒரு தடவை ஆலயத்துக்கு வந்து அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கிடைக்குன்றதை நாங்கள் சொல்கிறோம். அதை வந்து நீங்கள் வந்து பாருங்கள் அம்பாளை. அடுத்து இந்த லலிதாம்பிகா யோகபீடத்தை பற்றி சொல்லணும்னா, நாங்கள் 30 வருஷமாக வந்து யாகம் நடத்திருக்கிறோம். இதே வடபழனி அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது இதெல்லாம் பண்ணுறதோடு இல்லாமல் சில நலத்திட்டங்கள்லாம் கூட பண்ணியிருக்கிறோம். எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு புஸ்தகம் கொடுக்கறதோடு இல்லாமல் நினைஞ்சவங்களுக்கு இப்போ மிஷின்லாம் வாங்கி கொடுத்து, தையல் மிஷினு எல்லாம் வாங்கி கொடுத்து ஏதோ பண்ணியிருக்கிறோம். எங்களால் முடிஞ்சது. அதுக்கு உண்டான ஆதரவு எல்லாம் கொடுத்தாங்க. நான் அதை கொடுத்து அந்த ஆதரவுனால நாங்கள் பண்ணியிருக்கிறோம். மேலும் அந்த ஆலயத்தை சிறப்பாக வளர்க்கணும்னு சொல்லிட்டு இது கட்டி முடிக்கணுன்றது ஒரு ப்ரொபோசல் வந்து அதுக்கு நீங்கள் வந்து பார்த்து அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு என்ன நீங்கள் வேண்டுதல் முடிஞ்சவொடனே அம்பாளுக்கு ஏதாவது அந்த கோயில் கட்டுறதுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச பொருளாதாரன்ற முறையில் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி தரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.